கிறிஸ்டல்கள் எப்படி நோய்களை குணப்படுத்தும்? மருந்துகளே சாப்பிட்டு குணமாகல, எப்படி சார் கிறிஸ்டல் குணப்படுத்தும்? குணப்படுத்தும். கிறிஸ்டல் என்பது எரிமலை வெடித்து அதிலிருந்து வெளிவரும் லாவான்ற நெருப்பு குழம்பு நாளடைவில் அப்படியே நீராக குளிர்ந்து உறைந்து உருவாகும் ஒரு பொருள் தான் கிறிஸ்டல். அந்த கிறிஸ்டல் ஒரு நல்ல பவர்ஃபுல் கிறிஸ்டலாக மாற்ற குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 இயர்ஸாக தான் ஆகும். மினிமம் 10,000 இயர்ஸ். இந்த பூமியில் இது வரைக்கும் 118 எலிமெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. தனிமங்கள் சொல்லுவாங்க, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் மிகச்சிறந்த வகையில் அதிர்வுகளை, வைப்ரேஷன்ஸை கடத்தக்கூடிய அபூர்வ ஆற்றல் கொண்ட எலிமெண்ட்ஸினுடைய கலவை தான் கிறிஸ்டல். மிகச்சிறந்த அதிர்வுகளை கடத்தக்கூடிய அபூர்வ ஆற்றல் கொண்ட தனிமங்களின் கலவை தான் கிறிஸ்டல். இயற்கையான ஒரு கிறிஸ்டல் ஒரு மில்லி செகண்டிற்கு 7,86,000 அதிர்வுகளை கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ், ஃப்ரீக்வன்சி கொடுக்கக்கூடிய. இதனால் தான் கிறிஸ்டல்கள் எல்லா மீடியாஸ்லையும் radio, TV, mobile phone, computer, rocket, flight, satellites, எல்லா டெலிகம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் கிறிஸ்டல் யூஸ் பண்ணுது. இந்த கிறிஸ்டல் இருக்கிறதுனால தான் இந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி பயன்படுத்தி தான் எல்லா டெலிகம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் ஆப்ரேட் பண்ண முடியுது. அது கிறிஸ்டல் இல்லைன்னா அதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. இந்த ஒரு மாபெரும் புரட்சியை சைலண்ட்டாக அந்த கிறிஸ்டல் உலகம் நடத்திட்டுருக்கு, கிறிஸ்டல் நடத்திட்டுருக்கு. மனிதன் கிறிஸ்டலுடைய உபயோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது 100% இருக்குன்னா இப்போ தெரிஞ்சுக்கிட்டது 10% தான். இன்னும் 90% இருக்குது. அது ஒன்றும் கண்டுபிடிக்கப்படலை. சித்தர்களால் மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண விஞ்ஞானிகளால், மனிதர்களால் இதுவரை கண்டுபிடிக்கப்படலை. பூமியிலிருந்து விண்வெளிக்கு அனுப்புகிற செயற்கைக்கோள்கள் எப்படி அங்கேருந்து சரியான இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம கேட்குற டீட்டெயில்ஸ் ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக அங்கேருந்து இப்படி அனுப்புது. நமக்கு அதுக்கு மத்தியில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. இடைவெளி, வெட்டவெளி, ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் ஈத்தர், அதுக்கு பிறகு அதுவும் இல்லை, அவ்வளோதான். பூமியில் ஒரு இடத்தில் உள்ள கணிப்பொறி அல்லது தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக நாம் அங்கே இருக்கிற சேட்டலைட்டுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம். மத்தியில் எதுவுமே கிடையாது. பட் நம்ம கமாண்ட் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தெளிவாக நமக்கு ஆன்சர் கொடுக்குது. என்னென்ன தேவை டீட்டெயில்ஸ் நம்ம டேட்டா இன்புட் கொடுக்குறோமோ அதுக்கு அவுட்புட் கொடுக்குது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கிறிஸ்டல் மட்டும்தான். ஸோ நம்ம என்ன அவுட்புட்டு வேணும்னு சொல்லி இங்கே இன்புட் கொடுக்குறோமோ அதை கொடுக்குது. இதே கிறிஸ்டல் தான் நம்ம ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறோம். உடம்புல இருக்கிற நோய்களை குணமாக்குவதற்கு தகுந்த மாதிரி ஃப்ரீக்வன்சியில் ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறோம். அந்த கிறிஸ்டல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து வர வைப்ரேஷன் உங்கள் பாடியினுடைய வைப்ரேஷன் கூட கோயின்சைட் ஆகி உங்கள் பாடியில் இருக்கிற அன்வான்ட் நெகட்டிவ் எனர்ஜிஸ், நெகட்டிவ்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வந்து கொடுக்குது.
சரி, இப்படித்தான் DOCTOR ELANGO AYUSH HOSPITALல கொடுக்குற அந்த ப்ரோக்ராம்டு கிறிஸ்டல்ஸ் வந்து உங்களுடைய நோயை குணப்படுத்துது. நோயை குணப்படுத்துவதற்கு மருந்தை போலவே கிறிஸ்டலும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த நோயை குணமாக்கு எந்த ஃப்ரீக்குவன்சியில் உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி என்ன ஃப்ரீக்குவன்சியில் கொடுக்கணுமோ அந்த ஃப்ரீக்குவன்சியை தான் நம்ம செலக்ட் பண்ணி அந்த ஃப்ரீக்குவன்சியை இன்புட் பண்ணி கொடுத்து உங்கள் ப்ரோக்ராம் கிறிஸ்டலாக கொடுக்குறோம். இந்த கிறிஸ்டலை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய நோய்களிலிருந்து நீங்கள் முழுவதுமாக குணமாக முடியும். இதுதான் உண்மை.